ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இந்த விஷயத்தை நான் சொன்னதுக்கப்புறமும் வந்துட்டு ஒரு சில Vichithra ஃபேன்ஸ் வந்து முட்டு கொடுத்தீங்கன்னா இதை விட ஒரு கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவ்வளோ கேவலமாக இந்த bigboss வீட்டுக்குள்ளே Vichithra அவர்கள் பண்ணுற விஷயங்கள் ரொம்ப ஃபேக்காக ரொம்ப கேவலமாக இருக்குது. இதையும் வந்துட்டு ஆதரித்து ஒரு சில பேர் Vichithra அம்மா வந்து அயன் லேடி, அவங்க தங்க தாரகை, அன்பு உள்ளம் கொண்டவங்க, அம்மா அம்மான்னு பேசுகிறீங்களே, நீங்களாம் வந்துட்டு ஒழுங்காக லைவ் பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் என்ன நடக்குதுன்னா, இவங்க இந்த வாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்மால் பாஸ் வீட்டில் தான் வந்துட்டு Vichithra இருக்காங்க. பட் எந்த வேலையுமே பண்ணுறது கிடையாது. அதை அப்பப்போ மணியும் Raveena வும் விஷ்ணுவும் மாறி மாறி புலம்பும் போதும் இருந்தாலும் சரி, அந்த கட்டிங் வேலை எல்லாமே வந்துட்டு அவங்களே பாத்திரம் கழுவுற வேலைகள் எல்லாமே அவங்க பண்ணுற போதே தெரியுது. இந்த அம்மா நல்லா போயிட்டு மாயா கூட உட்காந்து புரணி பேசுகிற வேலைகள் மட்டும்தான் பண்ணுறாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து சமைக்கிற வேலையை மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் கூட வந்து பாத்திரம் துலக்கிறது சைமல்டேனியஸாக பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை சொன்னாலும் செய்கிறதே இல்லை. இப்போ அவங்க சொன்னாங்களா இவர் டென்ஷன் ஆகிட்டாங்களா, அதை காரணம் கண்டிப்பாக தினேஷாக தான் இருக்குன்னு அவங்களே ஒரு ஊர்ஜிதம் பண்ணி இங்கே வந்து பாத்திரம் துலக்கிட்டு அவ்வளோ கரிச்சு கொட்டுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக கீழ்த்தனமாக யாருமே வந்து அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பை பேசியிருக்கவே மாட்டாங்க. ஈவன் ரொம்ப கேவலமாக இருக்கிற மாயா கூட பேசியிருக்க மாட்டாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்கள். அப்போ எவ்வளோ பர்சனல் அட்டாக்கி இவங்க பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து தினேஷ் வீட்டில் இருக்கவங்களோ கேட்டாலோ அவங்க ஆல்ரெடி வந்துட்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க தினேஷ்க்கு வந்து டைவர்ஸ் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன், கோர்ட்டுக்கு வந்துருச்சு. இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது இந்த அளவுக்கு மட்டமாக ஒருத்தங்களை வந்து தாழ்த்தி பேசலாமா? இதையும் ஒரு சில பேர் வந்துட்டு ஆமாம் தினேஷ் பேசுகிறாரு, தினேஷ் பேசுகிறாரு, இது வரைக்கும் ஒரு வாட்டியாவது Vichithra அவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி பேசியிருப்பாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏங்க இந்த மாதிரி ஒரு சென்ஸே இல்லாமல் இருக்காங்க இந்த Vichithra? எனக்கு சத்தியமாக புரியல. இத்தனைக்கும் இந்த வீட்லேயே அவங்க தான் வந்து வயசானவங்க, ஒரு மெச்சூரிட்டி அம்மான்னு பேசுகிறாங்களே, அந்த வாய் சொல்கிற அந்த வாய் கூச வேண்டாமான்றதை என்னோட கருத்து. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதே புலம்புறாங்க வேலை செஞ்சுக்கிட்டே. சில மூஞ்சிங்களை பார்த்தா வெறுப்பாக வருதான். யார்? தினேஷ். என்ன நம்ம ட்ரை பண்ணாலும் அந்த வெறுப்பு போகவே மாட்டுதான் அவங்க மூஞ்ச பார்த்தா. சரிங்களா? இதெல்லாம் இருந்தென்ன பிரயோஜனம் வாழ்ந்தென்ன பிரயோஜனன்றாங்க. எப்படி இதெல்லாம் இருந்தென்ன பிரயோஜனம் வாழ்ந்தென்ன பிரயோஜனம் அப்படின்றாங்க. கூட இருக்கிறவங்களுக்கும் இவரால் நியூசன்ஸ் தான், வேலை செய்கிறவங்களுக்கும் இவரால் நியூசன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நியூசன்ஸோட எப்படி தான் கொடுத்தனை பண்ணுவா அவங்க அப்படின்றாங்க. நம்ம rachitha வை விட்டுட்டு ஓட வேண்டியது தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதமும் இதுங்களோட ஒரு 3 மாதம் இதுங்களோட நம்மளால் கொடுத்தனம் பண்ண முடியல, இவனோடலாம் எப்படி அவள் கொடுத்தனம் பண்ணுவான்? திரும்பி திரும்பி வந்துடாத தாயே, யார் rachitha வை சொல்கிறாங்க, திரும்பி திரும்பி வந்துடாத தாயே, ஒழுங்காக வாழ்க்கையை நடத்து, தனியாக இருந்தாலும் இவன் கூடலாம் கொடுத்தனம் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஏதோ அசிங்கமாக சொல்கிறாங்க.
இதையும் கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு Vichithra வந்துட்டு அவர் பேசுனதுக்காக தான் பேசுனாங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இதை விட ஒரு மட்டமான விஷயம் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒருத்தங்க பர்சனல் லைஃப் வேறு, கேம் வேறு. கேமில் வந்துட்டு பர்சனல் லைஃப்பை பற்றி பேசாதீங்கன்னு ஆல்ரெடி கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பெரிய வார்னிங் கொடுத்தார். அப்புறமும் அந்த ஒரு தருதலை அப்படின்னு சொன்ன விஷயங்கள், அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வந்துட்டு தருதலையாக வளர்த்துட்டாங்கன்னு சொன்ன ஒரு விஷயத்துக்காகவே வந்துட்டு கமல்ஹாசன் வச்சு செஞ்சார். இங்கே இவ்வளோ பேச்சு வந்து இந்த Vichithra பண்ணுறாங்க, அதை தவிர வேறு எதுவுமே பண்ணுறது கிடையாது. இவங்களை ஏன் கமல்ஹாசன் விட்டு வைக்கிறார்? கமல்ஹாசன் விட்டு வைக்கிறதுல என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு வாய் கொழுப்பு அதிகமாகி இப்படி வந்துட்டு ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க தினேஷ். இது முதல் கரெக்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.